ஐயா புனித வள்ளலார் வழி புனிதன் ஐயா அவங்க பேசும்போது எதுலையுமே உரிமை எடுத்துக்க கூடாதுங்கிறார். பற்றற்ற வாழ்வு வாழ்ந்தா இறைநிலை அடையலாம் அப்படிங்கிறார். வாஸ்தவம் தான். நாம் வந்து மனிதராக பிறந்துட்டோம், லௌகீகத்தில் வாழ்ந்துட்டோம். மனைவி, மக்கள், குழந்தை, இதுக்குள்ளதான் நம்ம உழன்று ஆகணும். ஒருத்தருக்கு ஒரு ஆதரவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவி மட்டும் வாழ்கிறாங்க. மனைவிக்கு உடல் நலமெல்லாம் போயிடுது, அல்லது மனைவி இல்லாமல் குழந்தை மட்டும் இருக்கான், ஒரு பையன் மட்டும் இருக்கான், பெரியவங்களுக்கு உடல் நலமெல்லாம் போயிடுது. அப்போ ஊரா வந்து பார்க்க மாட்டான். நாம் யாரை பெத்தோமோ அவன் உரிமையை எடுத்துக்கணும். இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிற தகப்பன், இயலாமல் இருக்கிற தகப்பனோ தாயோ அந்த மகன்கிட்ட இருந்து உரிமையை எதிர்பார்க்கணும். அப்ப இந்த உரிமையை நாம எதிர்பார்க்கணுமா இல்லையா? உரிமையை எடுத்துக்க கூடாது என்பது ஏற்புடையதாக இருக்க முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஐயாவுடைய வணக்கம் தேவை. வணக்கம்.
அதாவது நீ உரிமை வேறு, கடமை வேறு. இப்போ நீங்கள் இப்போ எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ எங்கள் அம்மா அஞ்சு வருஷமாக நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டாங்க. நான் தான் பார்த்துக்கிட்டேன். என் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டேன். வீட்லேயே வேலை ஒர்க் அட் ஹோம் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அது கடமை. ஆனால் நான் படிக்க வச்சேன், நீ சம்பாரிச்சு எனக்கு தான் கொடுக்கணுன்றது உரிமை. அந்த உரிமை வேண்டான்ற. உங்கள் கடமையெல்லாம் செய்யுங்க. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யுங்க, குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமை செய்யுங்க. அவங்கள படிக்க வைக்கிறது, பார்த்துக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்கிறது, இதெல்லாம் உங்கள் கடமை. உடம்பு சரியில்லைன்னா கவனிக்க வேண்டியது உங்கள் கடமை. அவங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கிறது உங்கள் கடமை. அதுக்கும் உரிமைக்கும் சம்மந்தமே இல்லை. நம்மளுக்கு எப்போ கோபம் வருதுன்னா உரிமை எடுக்கும் போது தான் கோபம் வருது. அதனால உரிமையை வேணான்னு எந்த காலத்துலையும் நம்ம கடமையை விட்டுடக்கூடாது. கடைசி வரைக்கும் குடும்பத்தில் இருக்கணும். அதாவது தாமரை இலை மேலே தண்ணி இருக்கும், பார்க்கறதுக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஒட்டாது. நம்ம குடும்பத்திலே இருக்கணும், எல்லார்ட்டும் அன்பாக இருக்கணும், தயவாக இருக்கணும், அவங்களுக்கு வேண்டியதை செய்யணும், பசங்களுக்கு நல்வழி காட்டணும், அவங்கள படிக்க வைக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் ஒட்டாமல் இருந்து பண்ணணும், உரிமை எடுத்துக்காம பண்ணணும். அவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே இல்லை. கடமையை செய்யுங்க. நான் கடமையை செய்ய வேணாம்னு சொல்லவே இல்லை. கடமையை அது நம்ம நம்ம தலையெழுத்து. உரிமையை நீங்கள் கேட்க வேண்டாங்க ஐயா, இறைவன்கிட்ட கேளுங்க, இறைவன்கிட்ட கேளுங்க ஐயா. கணவன் சொல்ல பேச்ச மனைவி கேட்கலையா?
ஒண்ணுமில்லை, மனைவி மனைவி சமைக்கிறாங்க இல்லைங்களா, நீங்க சமைக்கிறீங்களா, உங்க பசங்க சொன்ன பேச்சு கேட்கலையா, சமைக்கும் போது அந்த பிரார்த்தனையை மனசுல வச்சுன்னு பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை மகா மந்திரத்தை சொல்லிட்டு என் என் ம என் என் பிள்ளைகள் என் சொல் பேச்சு கேட்க வேண்டும் சொல்லிட்டு ஆத்மார்த்தமா விண்ணப்பம் வச்சு சமைங்க. அந்த உணர்வு உணவோடு சென்று அவனிடம் கலக்கும். உணவு வேற உணர்வு வேற இல்லை. இப்ப எதுக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட வேணான்றாங்க? அவன் ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருப்பா, ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருப்பா, அந்த டென்ஷனோட உணவு சமைப்பா, அந்த உணவுல வந்து உணர்வே இருக்காது. ஆனா வீட்டுல தாய்மார்கள் செய்யற உணவு, என் பிள்ளைக்கு இது பிடிக்கும், எங்க வீட்டுக்காருக்கு இது பிடிக்கும், இப்படி பண்ணா அவனுக்கு பிடிக்கும், தொக்கு வச்சா பிடிக்கும் அவனுக்கு, இல்ல குழம்பு வச்சா பிடிக்கும், அதெல்லாம் பெண்மணிகளுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அந்த அன்போட பாசத்தோட டைம் ஆச்சு அவன் வந்துருவானே, சீக்கிரமா சமைப்பாங்க. சமைச்சு முடிச்சு வரலன்னா இன்னும் வரலையேன்னு காத்துன்னு இருப்பாங்க. அப்படி அந்த உணர்வோட சமைக்கும் போது எல்லாமே மாறிடும். சொன்ன பேச்சு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாமே நடக்கும். ஆகவே கடமை வேறு, உரிமை வேறு. கடமை தவறாதீர்கள், உரிமையை கேட்காதீர்கள்.